கட்டின வீட்டை நம்ம வாங்குறதுங்கிறது நம்ம வேலைகளை ரொம்பவுமே சுலபமாக்கக்கூடியதுங்க. அதுவும் ஒரு நல்ல ப்ராஜெக்டில் வீடு வாங்குறதுங்கிறது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு செடிகளோடவே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அட்மாஸ்பியருக்கும் வந்து அவங்களே வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க.
4 வீடுங்க.
நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து 2 வீடு 42 லட்சம், 2 வீடு 45 லட்சத்தில் பார்க்க போகிறோம். ஸோ அதில் இருந்து ஜஸ்ட் 500 மீட்டர்ஸில் உங்களுக்கு வந்து கேஆர் பப்ளிக் ஸ்கூலுக்கு ஜஸ்ட் ஆருத்ரா அவென்யூவில் இந்த 4 பிரம்மாண்டமான வீட்டுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஆர் பப்ளிக் ஸ்கூல் வந்து அவைலபிளாக இருக்குங்க.
காரமடையில் ஃபஸ்ட்டு பார்த்து நியரில் தான் வந்து
ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து வாக்கபிள்லேயே உங்கள் குழந்தைங்களே விட்டு போகிறாங்க அப்படின்னா இது RV college, RV arts and science காலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்கபிள்லேயே கொடுத்துருக்காங்க.
காலேஜ் வரலாம்.
Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம ஆருத்ரா அவென்யூவில் தான் இருக்கோங்க. ஸோ நிறைய பேர்த்தோட கனவு பார்த்தீங்கன்னா அது வீடாக தான் இருக்கும். ஸோ அதுவுமே ஒரு கட்டின வீட்டை நம்ம வாங்குறதுங்கிறது நம்ம வேலைகளை ரொம்பவுமே சுலபமாக்கக்கூடியதுங்க. அதுவும் ஒரு நல்ல ப்ராஜெக்டில் வீடு வாங்குறதுங்கிறது. ஸோ எல்லாருமே வந்து ஒரு இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம வேலைக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இருந்து பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆருத்ரா அவென்யூ வந்து உங்களுக்கு கட்டி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த வீட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கேட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விழா தான் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணலாம். இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரமடையிலிருந்து ஜஸ்ட் 500 மீட்டர்ஸில் உங்களுக்கு வந்து கேஆர் பப்ளிக் ஸ்கூலுக்கு ஜஸ்ட் நியரில் தான் வந்து இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 4 வீடு நம்ம பார்க்க போகிறோம்.
இருக்குங்க.
ஸோ அதில் வந்து 2 வீடு 42 லட்சம், 2 வீடு 45 லட்சத்தில் பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வீடு இதுங்க. இது வந்து 42 லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல பெரிய கார் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆனதையுமே உங்களுக்கு வந்து மேலே போகிறதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் கொடுத்துட்றாங்க. காமன் ஒரு பாத்ரூம் கொடுத்துட்றாங்கங்க. ஸோ நல்ல பெரிய காராகவே நீங்கள் வந்து நிறுத்திக்கலாம். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. நிலவு வந்து உங்களுக்கு கிழக்கு பார்த்துருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படியே வாங்க வீட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு தேக்கில் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு கதவு போட்டிருக்காங்க. ஸோ நல்ல லாக்கும் உங்களுக்கு இது இருக்குது. இதோட டிசைன்ஸும் சூப்பராக பண்ணியிருக்காங்கங்க. அப்படியே உள்ளே வாங்க. ஸோ உள்ளே வந்ததையுமே நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் யாராவது வர்றாங்களா இல்லையாங்கிறத நம்ம பார்த்துக்கிறதுக்கு ஒரு விண்டோ போர்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹால்லையும் உங்களுக்கு நல்ல ஒரு வெளிச்சம், உங்களுக்கு நல்ல வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கிற மாதிரி 3 விண்டோஸ் கொடுத்துருக்காங்கங்க. ஸோ பார்க்க ஒரு அமைப்பாக சூப்பராக இருக்குது. ஸோ டைல்ஸ் சொல்லியே ஆகணும். டைல்ஸு பாருங்களேன், செமையாக கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஒயிட்டில் மார்பிள் டச்சில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸு சூப்பராக இருக்குது. ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக 20க்கு 10 அப்படிங்கிற ஒரு அளவில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வாஷ் பேஷன் இருக்குது. இந்த ஏரியாவை நீங்கள் ஹால் ப்ளஸ் டைனிங் ஏரியாவாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே உள்ளே போனோம்னா உங்களுக்கு வந்து ஒரு 8க்கு 10 அப்படிங்கிற அளவில் உங்களுக்கு வந்து கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கும் நல்ல ஒரு உங்களுக்கு கல் பதிச்சிருக்காங்க. ஸோ மேலே வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஸோ என்ன எது பட்டாலுமே நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கும் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க.
சிங்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சில்வரில் வந்து சிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலியோட ஒரு மினிமமான ஒரு பட்ஜெட்டுக்கு பார்க்குறீங்கன்னா இந்த வீடு ஒரு பெஸ்ட்டுங்க. ஸோ நம்ம இதெல்லாம் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன் இதுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2 BHK house. இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரூமுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், இந்த பக்கம் ஒரு பெட்ரூம். ஃபஸ்ட் நம்ம இந்த பெட்ரூம் பார்த்துடலாம் வாங்க. ஸோ உள்ளே வந்ததையுமே இதுக்கு வந்து ஒரு உள்ளேயே வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாமே வந்து டைல்ஸ் எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீட்டாக இது பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், இது வந்து ஒரு குட்டியான பெட்ரூம், சின்ன பெட்ரூம். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஒரு லாஃப்ட் வந்துடுதுங்க. ஃபுல்லாகவே பட்டி பார்த்து செமையாக உங்களுக்கு பெயிண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட் போட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து அட்டாச் லெட்டின் பாத்ரூம் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம், நெக்ஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கு வந்து ஒரு காமனான பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் கொடுத்துருந்தாங்க, இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் கிடையாதுங்க. காமனான பாத்ரூம். ஸோ நீங்கள் ஹால்லேருந்து வர்றீங்களும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு காமனான ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு பெட்ரூம். ஸோ நல்லா இதுக்கும் பாருங்களேன், கதவு வந்து நல்லா தின்னாக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு மினிமமான ஒரு பெட்ரூமுங்க. ஸோ கிட்ஸ் பெட்ரூமாக கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் மேலே வந்து ஒரு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்கு ஒரு விண்டோ வந்துடுதுங்க. ஸோ நல்ல ஒரு ப்ரீசியஸான ஹவுஸு. ஸோ இது வந்து வெறும் 42 லட்சத்துக்கு கொடுத்துட்ருக்காங்க நம்ம காரமடையில். ஸோ இடம் ப்ளஸ் வீடு ரெண்டும் சேர்ந்தே நீங்கள் 42 லட்சத்துக்கு வாங்க முடியும். ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு வீட்டுக்குண்டான மாடியில் வந்து பார்த்துடலாம். உங்களுக்கு நியர்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, காலேஜஸ் இருக்குது. ஸோ இந்த மனையை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் குழந்தைங்க வந்து ஸ்கூல் படித்தாலும் சரி, காலேஜ் போகிறீங்களா இருந்தாலும் சரி, ரெண்டுமே உங்கள் வீட்டிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் போய்க்கலாம். நான் காட்டுறேன் பாருங்களேன். இப்போ நம்ம இருக்கிற வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் காலேஜஸ் படிக்கிறாங்க அப்படின்னா ஸோ KR public school வந்து பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ். நம்மளது செகண்ட் கட்டில் இருக்குது, ஃபஸ்ட்டு கட் அங்கே ரோடு தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ஸ்கூலுங்க, அந்த பில்டிங். ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப அட்மாஸ்பியர் பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், மவுண்டைன்ஸ்லாம் வந்து தெரியுது. நல்ல ஒரு இயற்கையான சூழலில் வாழணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்த சூஸ் பண்ணலாங்க. அதே மாதிரி இப்படி வாங்க. ஸோ இங்கே வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் பாருங்கள், காரமடை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜும் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் படித்தாலும் காலேஜ் படித்தாலும் இந்த ப்ராஜெக்ட் இந்த வீட்டிலேருந்து நீங்கள் வாக்கபிள்லேயே போய்க்கலாம். ஸோ அட்மாஸ்பியர் பாருங்கள், ஃபுல்லாக தென்னந்தோப்பு, மவுண்டைன்ஸ், நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு நிறையா வீடு இருக்குது பாருங்கள். ஸ்கூல் காலேஜ் மட்டும் கிடையாது, நிறையா வீடும் வந்து கட்டிட்டாங்க, எல்லாருமே குடியிருக்காங்க. ஸோ நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. இங்கிருந்து மெயின் ரோட் ஜஸ்ட் 500 மீட்டர்ஸில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டை நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு போர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. நல்ல தண்ணிக்கு உங்களுக்கு கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே செப்பரேட்டான உங்களுக்கு டேங்க் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேங்க் வந்து நல்லா வசதி கொடுத்துருக்காங்க, ஆங்கிள் கொடுத்து. ஸோ இந்த வீட்டை நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூம் இருக்குது, நல்ல ஒரு கார் பார்க்கிங், ஒரு ஸ்கூல் அண்ட் காலேஜ் நியர்லேயே இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு அமைப்புங்க. ஸோ வெறும் 42 லட்சம் ரூபா இருந்துச்சுன்னா இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிக்க முடியும். செம்ம சூப்பரான அட்மாஸ்பியர். நீங்கள் ஈவினிங் டைம்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா வெறும் 42 லட்ச ரூபா மட்டும்தாங்க. ஸோ உடனே புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் காரமடை ஏரியாவில் ஒரு சூப்பரான அமைப்பில் ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரமடை மெயின் ரோட்டுக்கு ஜஸ்ட் 500 மீட்டர்ஸ்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ கேஆர் பப்ளிக் ஸ்கூலுக்கும் உங்களுக்கு காலேஜஸ்க்கும் நியரில் தான் இருக்குங்க. ஸோ இதோட மொத்த மதிப்பு 42 லட்சம் மட்டுமே. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு செடிகளோடவே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அட்மாஸ்பியருக்கும் வந்து அவங்களே வந்து பண்ணி கொடுத்துட்றாங்கங்க. ஸோ ஃபஸ்ட்டு வீடு நீங்கள் பார்த்துட்டோம். ஸோ இப்போ செகண்ட் வீடியோ நம்ம பார்த்துடலாம். ஸோ செகண்ட் வீடும் 42 லட்சம் ரூபா மட்டும்தான். ஸோ உங்களுக்கு அந்த வீடு வேணும்னா நீங்கள் அது வாங்கிக்கலாம், இல்லை இதை வந்து நீங்கள் பார்த்து இது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. கார்னர் சைட் வேணுங்கிறீங்க, ஸோ நீங்கள் அதை வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே தான், பட் அதை விட இன்னும் கொஞ்சம் இதாக இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ இதுவும் படி உங்களுக்கு காமன் பாத்ரூம். ஸோ இதுவும் நல்ல பெரிய கார் வந்து நிறுத்தலாங்க. ஸோ இது பாருங்கள், உங்களுக்கு வந்து போருக்கும் நல்ல தண்ணிக்கும் தொட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படியே போனால் ஸோ இதில் வந்து உங்களுக்கு துணி காய போடுறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் தெற்கு பார்த்த சைட்டு தான், உங்களுக்கு கிழக்கு பார்த்து கதவு வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 2 படி கிரானைட்கள். இதுக்கும் கதவு வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் தான். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தேக்கில் கொடுத்துருக்காங்க டிசைன்ஸோட. நல்ல இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 இன்ச்சுக்கு கதவோட அளவு வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா வெளியில் தெரியிற மாதிரி ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க கதவுக்கிட்டேயே. அதே மாதிரி ஹால் வந்து 20க்கு உங்களுக்கு வந்து 10 அப்படிங்கிற இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஹால். இதுலேயே வந்து நீங்கள் டைனிங் அண்ட் ஹால் ரெண்டுமே சேமாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான். முன்னாடி பார்த்த வீட்டில் பார்த்த மாதிரியே தான் சேம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டிங் செட்டப் சீலிங்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான கிச்சன் செட்டப் தான். ஸோ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து டைல்ஸ் கொடுத்துட்றாங்க. எக்ஸஸ் ஃபேன் வந்துடுதுங்க, பக்கத்துலேயே விண்டோ வந்துடுது. ஸோ கீழேயுமே நீங்கள் பாத்திரம் வச்சுக்கிற மாதிரியான ஒரு செல்ஃப் போர்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சிங்க் வந்து உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த செல்ஃபு லாஃப்ட் எல்லாமே வந்துடுதுங்க. ஸோ மினிமமாக ஒரு 4 பேர் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான வீடு. ஸோ உங்களுக்கு நல்லா நீங்கள் டைனிங்காக வேணும்னா நீங்கள் டைனிங் டேபிள் போட்டுக்கலாங்க, இல்லை வந்து நீங்கள் ஹாலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஹாலை வந்து நல்ல வெளிச்சமாக கொண்டு வர்றதுக்கு 3 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல லென்த்தான ஜன்னலுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே 2 பெட்ரூமும் வந்து மீடியமான பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் உள்ளே வந்ததையுமே ஹாலிலேருந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் 2 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமமாக வந்து ஒரு ஃபேமிலிக்கு ஒரு போதுமான பெட்ரூம், நல்லா பெரிய பெட்ரூம். உங்களுக்கு வெளிச்சத்துக்கு விண்டோ கொடுத்துருக்காங்கங்க.
ஸோ நல்லா இருக்குது. மேலே வந்து நீங்கள் ஏதாவது வைக்கிறதுக்கு உண்டான ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கபோர்டு ஒர்க்லாம் போடுறீங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படியே நம்ம வந்தோம்னா இந்த ரூமுக்கு வந்து அட்டாச் லெட்டின் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நல்ல ஒரு டைல்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ டைல்ஸ் வந்து ப்ளூ கலரில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் விண்டோ வந்துடுதுங்க. ஸோ இது வந்து இந்த ரூமோட அட்டாச் பாத்ரூம். இந்த ரூமுக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் ரூம் தான். பட் ஆனால் இதுக்கு ரெட்டின் பாத்ரூம் வெளியில் கொடுத்துருக்காங்க. ஸோ காமனாக நீங்கள் ஹாலில் இருந்தும் போகிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் பாத்ரூம். ஸோ வெளியிலையும் வந்துடுது. ஸோ உள்ளேயும் காமன் பாத்ரூம் இருக்குது. உங்களுக்கு இந்த ரூமில் இருந்தும் நீங்கள் வந்து வந்துக்கலாம். ஸோ இந்த ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டடி ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு கிட்ஸோட பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் ஒரு விண்டோ கொடுத்து ஒரு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து நீங்கள் ஒரு ஃபேன் மாட்டிக்கலாம். அந்த மாதிரி சூப்பர் ப்ரீசியஸாக இருக்குங்க. நல்லா ஸ்பேஸும் நல்லா இருக்குது. இப்போ பார்த்த ரெண்டு வீடு நம்ம பார்த்தோங்க. ரெண்டு வீட்லேயுமே 2 BHK இருக்குது. உங்களுக்கு காமன் பாத்ரூம்ஸ் இருக்குது, டைனிங் இருக்குது, கிச்சன் இருக்குது. ஸோ கார் பார்க்கிங் நிறுத்துகிற மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரீசியஸான இடங்க. ஸோ சிங்கிள் சிங்கிள் வீடு நீங்கள் பார்த்தீங்க. ஸோ ரெண்டுமே உங்களுக்கு வந்து இந்த வீடு 42 லட்சம் தான், அந்த ஃபஸ்ட்டு பார்த்த வீடும் 42 லட்சம் தான். உங்களுக்கு எந்த சைட் வேணுமோ, நீங்கள் எந்த வீடு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். காரமடை ஏரியாவில் ஒரு சூப்பரான அட்மாஸ்பியரில் KR public school கிட்டலாம் நீங்கள் வீடு பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு. வெறும் 42 லட்சம் மட்டும்தான். உங்களுக்கு எல்லா எலிவேஷன்லேருந்து எல்லாமே ஒர்க் போயிடுச்சு. உங்களுக்கு மேலே வந்து மொட்டை மாடி தான், கீழே மட்டும்தான் உங்களுக்கு வந்து 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ வீடு ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட வந்து நீங்கள் விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா இது வந்து 45 லட்சம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டுக்கு. ஸோ இதுக்கும் கிட்டத்தட்ட முக்கால்வாசியான ஒர்க் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி புல் தரையெல்லாம் கூட அவங்களே வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க, செடி வந்து வச்சு கொடுத்துட்றாங்க. இன்னும் இது வந்து ஃபினிஷிங் ஆகும்போது இன்னும் ஒரு பக்காவான செட்டப்பில் உங்களுக்கு வந்துருங்க. ஸோ இதுவும் பாருங்க, நல்லா பெரிய காராக நிறுத்துகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இடம் இருக்குது. ஸோ இதோட மதிப்பு வந்து 45 லட்சம் ரூபா சொல்லியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த சைட்டு, உங்களுக்கு கிழக்க வந்து நிலவு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா கதவு நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. லாக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஸோ அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இதுக்கும் நம்ம உள்ளேருந்து வெளியில் யாராவது வர்றாங்களா அப்படின்னு பார்க்குறதுக்கு உண்டான ஒரு பெரிய விண்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம உள்ளே வந்ததையுமே எல்லாத்தோட கனவு என்னென்னா பூஜை ரூமை பார்க்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி சூப்பரான ஒரு அமைப்பாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அந்த பூஜை ரூம்லேருந்து அப்படியே நம்ம ரைட் பார்த்தோன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் உள்ளேயே அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமமான ஒரு பெட்ரூம். ஸோ அதுக்கு வந்து காமன் பாத்ரூம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஹால்லேருந்து போய்க்கலாம், பெட்ரூம்லேருந்து போய்க்கிற மாதிரி ஒரு காமனாக ஒரு பாத்ரூம். இதில் வந்து அட்டாச் கிடையாது, ஒரு சின்ன பெட்ரூம் தான். ஸோ அப்படியே நம்ம போனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கிச்சன், இந்த பக்கம் சைடு ஃபுல்லாகவே இது ஃபுல்லாக கிச்சனாக கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஸ்பேஸாக நிறையா ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்கங்க. இந்த இடத்த நீங்கள் அப்படியே வந்து ஒரு டைனிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் வெளிச்சத்துக்காக ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க.
அப்படியே இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹால் தான், நல்ல பெரிய ஹாலு. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பில் உங்களுக்கு வீடு கண்டிப்பாக தேடினாலே கிடைக்காது. அதுவும் நம்ம காரமடை மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் 500 மீட்டர்ஸில் தான் நம்மளோட ஆருத்ரா அவென்யூ லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 45 லட்சம் ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறீங்க வந்து பாருங்கள். உங்களோட கனவு இடத்தை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா 42 லட்சத்துக்கு ஃபஸ்ட்டு வீடும், 42 லட்சத்துக்கு செகண்ட் வீடும் நம்ம பார்த்தாச்சு. இது வந்து தேர்டு வீடு 45 லட்சம் ரூபாய்க்கு நம்ம பார்த்தோம். இப்போ நாலாவது வீடு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுவும் 45 லட்சம் ரூபா தான் கோட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நம்ம ஆருத்ரா அவென்யூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட இது கருதி ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுவும் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதுக்கும் நல்ல ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் தர கொடுத்துருக்காங்க. ஸோ படி வந்து இந்த இடத்துல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு காமனான பாத்ரூம். நீங்கள் கார் நிறுத்திக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை தண்ணி வந்தாலுமே உங்களுக்கு இந்த பக்கம் வராத மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள், போகிற மாதிரி. ஸோ உங்களுக்கு வெளியவே வராது, சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நல்ல தண்ணிக்கும் போர் தண்ணிக்கும் உங்களுக்கு வந்து டேங்க் தனித்தனியாக கட்டியிருக்காங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சந்து காற்று நல்லா வருங்க. ஸோ இதில் நீங்கள் துணி காய போடுறது அந்த மாதிரி ஏதாவது கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கலாங்க. ஸோ இங்கே வந்து விண்டோ வந்துடுது. அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இதுவும் தெற்கு பார்த்த சைட்டு தான், கிழக்கு பார்த்து உங்களுக்கு கதவு கொடுத்துருக்காங்க. ஸோ கதவு ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. நல்லா கெட்டியாக இருக்குங்க. ஸோ தாராளமாக ஒர்த்தபிள் அமைப்பான வீடு. இதுக்கும் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்த வீடு மாதிரியே தான் ரைட் சைடில் இதுவும் மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுது. அட்டாச் லெட்டின் பாத்ரூம் வந்துடுது இதுலேயுமே. சரிங்களா? ஒவ்வொரு பாத்ரூமுக்குமே உங்களுக்கு டைல்ஸ் வந்து பிளான் பண்ணி சூப்பராக ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு டைல்ஸ்லேயே மார்பிள் டிசைன்ஸில் வர்ற மாதிரி டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பியூர் ஒயிட் இல்லாமல் ஒரு மிக்ஸ்டான ஒயிட்டில் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரூமில் ரெண்டு சைடு வந்து விண்டோ கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் மாதிரியே உங்களுக்கு வந்து சின்ன பெட்ரூமும் ஒன்று கொடுத்துட்றாங்க, மினிமமான ஒரு பெட்ரூம். இதில் வந்து உங்களுக்கு நார்மலாக வந்து பெட்ரூம் தாங்க, இதில் அட்டாச் பாத்ரூம்லாம் கிடையாது. ஹால்லேருந்து போய்க்கிற மாதிரியும் உங்களுக்கு பெட்ரூம்லேருந்து போய்க்கிற மாதிரியும் ஒரு காமனான பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஏதாவது ஆக்குபை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஹால்லேருந்து போனீங்க அப்படின்னா கிச்சன் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு 4-5 பேர் தாடாத்தே நிற்கலாங்க. நல்ல பெரிய கிச்சன். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சிங்க் கொடுத்துருக்காங்க. ப்ரொவிஷன் எலக்ட்ரிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடும் ஒன்று இருக்குது. ஸோ மூணு இருக்குது. நீங்கள் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிறனாலும் வச்சுக்கலாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விண்டோ வந்துடுது. ஸோ அப்படியே நம்ம டைனிங் ஏரியாவை பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் டைனிங் ஏரியாவாக யூஸ் பண்ணிக்கலாங்க. கிச்சன்லேருந்து அப்படியே வெளியே வந்ததுமே டைனிங். இல்லை எனக்கு டைனிங் வேணால் நான் ஃபுல்லாகவே ஹாலாக யூஸ் பண்ணிக்கிறனால நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்கள், இங்கே ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து வாஷ் பேஷன், ஓகேங்களா? இங்கே வந்து வாஷ் பேஷன் வந்துடும். பைப் கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்க்கவே ஒரு அமைப்பாக அழகாக இருக்குங்க. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹால், நல்ல நல்ல ஒரு ஸ்பேஸான ஏரியா ஹாலுங்க. ஸோ இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ரெண்டு வீடு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தா ரெண்டு வீடு வேறு மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு வீடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் செகண்ட் ஒரு டைப்பில் இருக்கும், தேர்ட் அண்ட் ஃபோர்த் வந்து ஒரு டைப்பில் இருக்கும். நீங்கள் பார்த்த ஃபஸ்ட் செகண்ட் வீடு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 42 லட்சம் ரூபா. அந்த வீடு வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீடு வேணும் அப்படின்னாலுமே பூஜை ரூமோட கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் அதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து ஸ்பேசிங்கான ஏரியா வீடு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ நம்ம கோயம்புத்தூர் காரமடையிலிருந்து ஜஸ்ட் 500 மீட்டர்ஸில் கேஆர் பப்ளிக் ஸ்கூல் கிட்ட தான் நம்மளோட ஆருத்ரா அவென்யூ லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ நீங்கள் பார்த்த 4 வீட்டில் உங்களுக்கு எந்த வீடு வேணுனாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த 4 வீடு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறீங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எந்த வீடு வேணுங்கிறத நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்த எல்லா வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நல்ல தண்ணி, உங்களுக்கு உப்பு தண்ணி ரெண்டுக்குமே தனித்தனி டேங்க் இருக்குது. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணி தான் நம்ம கையில் கொடுக்குறாங்க. ஜஸ்ட் நீங்கள் குடி வந்தால் போதும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 42 லட்சம் ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. செகண்ட் பார்த்த வீடும் 42 லட்சம் ரூபா. இது தேர்டு பார்த்த வீடு உங்களுக்கு கொஞ்சம் இடம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ 45 லட்சம் ரூபா. ஃபோர்த்து வீடும் 45 லட்சம் ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸோடு இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்த ரெண்டு வீட்டுக்கு பூஜை ரூம் கிடையாது. செகண்டு பார்த்த தேர்ட் அண்ட் ஃபோர்த்துக்கு மட்டும் பூஜை ரூம் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து நம்ம கோயம்புத்தூர் காரமடையிலேருந்து 500 மீட்டர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து வாக்கபிள்லேயே வந்துடலாங்க. நீங்கள் பார்த்த ஆருத்ரா அவென்யூவில் இந்த 4 பிரம்மாண்டமான வீட்டுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஆர் பப்ளிக் ஸ்கூல் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து வாக்கபிள்லேயே உங்கள் குழந்தைங்கள விட்டுறலாம். இல்லை என் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் போகிறாங்க அப்படின்னா இது RV college, RV arts and science காலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்கபிள்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மனையிலிருந்து நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நீங்கள் நடந்தே போய்க்கலாங்க. ஸோ காலேஜ் வேணுன்னா காலேஜு, ஸ்கூல் வேணுன்னா ஸ்கூல்னு நீங்கள் இந்த வீட்டை புக் பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தைய நீங்களே கொண்டு போய் விட்டு கூட்டிகிட்டு வந்துடுற மாதிரி ரொம்ப நியரில் ரெண்டுமே லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ இதோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா மினிமமான பட்ஜெட்டில் தான் கொடுத்துட்ருக்காங்க. வெறும் 42 லட்ச ரூபா வந்துச்சுன்னா நீங்கள் இந்த வீட்டையும், இந்த வீடும் 42 லட்சம், செகண்ட் வீடும் 42 லட்சம், தேர்ட் அண்ட் ஃபோர்த் எனக்கு பூஜை ரூமோட வேணும், கொஞ்சம் இடம் ஆக்குபையாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஸோ அது வந்து 42 45 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான கனவு இல்லத்தை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.